நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே நகைக்காக மூதாட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் கொலையாளியை கிராமத்தினரை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பாதரையை அடுத்த மாரியம்மன் கோவில்குடி தெருவைச் சேர்ந்தவர் 80 வயதான மூதாட்டி கண்ணம்மாள். இவரது வீட்டில் சங்கர் என்பவர் குடியிருந்து வந்த நிலையில் தனியாக இருந்த மூதாட்டியின் வாயில் புகையிலையை திணித்து துணியால் கழுத்தை இறுக்கி கொலை செய்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் அணிந்திருந்த முக்கால் பவுன் தங்க நகைகளை திருடிக்கொண்டு வீட்டிலிருந்து வெளியேறும் முன்பே அக்கம் பக்கத்தினர் சிறை பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். உயிரிழந்த மூதாட்டியின் உடல் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் சங்கரிடம் தொடர் விசாரணை மேற்கொண்டனர்.
பாட்டி வந்து நாங்கள் எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால வெளியில் போயிட்டோம். அப்போ எதிர்த்தாப்புல வீட்டில் குடியிருக்கிற ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து பாட்டியை வாயில் புகையில கொஞ்சம் வச்சு துணியெல்லாம் வச்சு அமுத்தி மர்டர் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க போட்டிருந்த தோடு ப்ளஸ் மோதிரம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அக்யூஸ்டு வந்து போலீஸ் வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. மொத மொத ஃபஸ்ட் வந்து பாட்டி வந்து எங்கள் அண்ணி தான் கூப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. அந்த கதவு டோர் சந்தில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் இங்கே வாய் வச்சு தொடச்சிட்டு இருந்ததா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் சத்தம் போட்டு எல்லோரும் வந்து பார்த்து அக்யூஸை பிடிச்சி அவனை வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.